நான் மரணத்தை மகிழ்ச்சியுடனும் பூரண திருப்தியுடனும் தான் தழுவிக்கொள்கிறேன் என் தலைவனின் தலைமையில் அனைத்து மக்களும் கிளந்தருவார்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன் இந்த மாபெரும் மக்கள் புரட்சி என்றோ ஒரு நாள் இலட்சியத்தை நிறைவேற்றிய தீரும் மக்கள் மீது கொண்ட அசையாத நம்பிக்கையின் பேரில் அவர்கள் மீது கொண்ட தாழாத பாசத்தின் பேரில் அவர்களின் விடுவிற்காக நான் அறுநூற்றி ஐம்பத்தொராவது விடுதலை புலியாக என் தோழர்களை நோக்கி மெதுவாக போய் கொண்டிருக்கிறேன் மண்ணிலே உணவு நீர் ஆகாரம் என்று இறந்து இப்போது முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருடங்கள் முப்பத்தைந்தோ அல்லது முப்பத்தெட்டு வருடங்கள் நினைக்கிறேன் முப்பத்தெட்டு வருடங்கள் சரியாக போய்கொண்டிருக்கிறது ஆனால் இன்றும் நாங்கள் எங்களுடைய இனம் போய் கொண்டிருக்கிறது தேசத்தினுடைய தியாக தீபம் திலீபன் தமிழ் மக்களின் உரிமைக்காக பன்னிரண்டு நாட்களாக நீராக தியாகம் செய்து ஆண்டுகள் நிலையில் இன்றும் தமிழினம் அநாதியாக போய்கொண்டிருப்பதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் இது தொடர்பில் உரையாற்றிய ராமநாதன் அர்ஜுனா இன்றைய மாதமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எங்களுடைய தேசத்தினுடைய சொத்து தியாகதீபம் திலைவன் அண்ணாவினுடைய ஒரு சில வரிகளை இந்த பாராளுமன்றத்திலே பதிவிட விரும்புகிறேன் நான் மரணத்தை மகிழ்ச்சியுடனும் பூரண திருப்தியுடனும் தான் தழுவிக்கொள்கிறேன் என் தலைவனின் தலைமையில் அனைத்து மக்களும் கிளந்தருவார்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன் இந்த மாபெரும் மக்கள் புரட்சி என்றோ ஒரு நாள் இலட்சியத்தை நிறைவேற்றிய தீரும் மக்கள் மீது கொண்ட அசையாத நம்பிக்கையின் பேரில் அவர்கள் மீது கொண்ட தாழாத பாசத்தின் பேரில் அவர்களின் விடுவிற்காக நான் அறுநூற்றி ஐம்பத்தோராவது விடுதலை புலியாக என் தோழர்களை நோக்கி மெதுவாக கொண்டிருக்கிறேன் இதுவற்றை சொல்லி எங்களுடைய திரீவனண்ணா பன்னெண்டு நாட்கள் இந்த மண்ணிலே உணவு நீர் ஆகாரம் என்று இறந்து இப்போது முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருடங்கள் முப்பத்தைந்தோ அல்லது முப்பது முப்பத்தெட்டு வருடங்கள் நினைக்கிறேன் முப்பத்தெட்டு வருடங்கள் சரியாக போய்கொண்டிருக்கிறது ஆனால் இன்றும் நாங்கள் எங்களுடைய இனம் இந்த போய்கொண்டிருக்கிறது சபையிலே கொண்டு வரப்பட்ட இந்த எதுவென்றால் அதாவது வந்து இந்த தேசிய மட்டத்திலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான பிரச்சனை ஆம் அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை கட்டுகின்ற இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன் அது மிகவும் இந்த நாட்டிற்கு இன்றியமையாதது அப்படி ஒரு நிறுவனம் ஒன்று அமைக்கப்படுவது இன்றியமானது ஆனால் கவலை என்னவென்றால் எங்களுடைய நாட்டிலே பல பகுதிகள் இருக்கிறது வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருக்கிறது இந்த அரசாங்கத்துக்கு காலங்காலமாக தெரியவில்லை வடக்கு மாகாணத்திலே அண்மைய தினங்களில் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற அடிப்படையிலே கல்லொன்றை நாட்டிவிட்டு சென்றிருக்கிறார் எங்கெட் கௌரவ ஜனாதிபதி அது மட்டுமில்லை இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் அவர் எங்களுடைய நாட்டை வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதாக கூடி சென்றிருக்கிறார் அதிலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை செய்யணும் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை கொண்டு வந்த நீங்கள் இந்த நாட்டிலே வடக்கு மாகாணத்தில் அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மானா பிரதீபன் என்பவர் மாபெரும் கள்ளன் என்று நீங்களே நியமித்த ஆளுநர் அடித்த கடிதத்தை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்திருக்கிறேன் ஸோ எந்த அடிப்படையிலே உங்களுடைய ஆளுநர் உங்களுடைய அரசாங்க அதிபரை சொல்லுகிறார் கள்ள என்று ஒரு கடிதம் மூலம் அவரை வெளியேற்ற சொல்லி சொல்லுகிறார் அந்த கடிதத்தை கூட இன்று வரைக்கும் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை இந்த அடிப்படையிலே போனமுறை பட்ஜெட்ல எங்களுக்கு மாபெரும் பிச்சை தந்துடும் எங்களுடைய இனம் என்ன பிரச்சனை சொன்னால் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒருபோதுமே தேசியம் கதைத்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவன் நான் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் எங்களுடைய உயிர் மூச்சு அதை கதைக்க வேண்டிய தேவை இல்லை இந்த மக்களுடைய அபிவிருத்தி இந்த மக்களுடைய சுகாதாரம் இந்த மக்களுடைய கல்வி இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை இந்த மக்களுடைய பாதை பயணங்கள் இவை மிகவும் அடிப்படையானவை அடிப்படையான ஒன்று ஒரு சமூகத்துக்கு இருக்கின்ற தான் இந்த நாட்டிலே தாம் சுயநிர்ணயமாக வாழ வேண்டிய ஒரு எண்ணத்துக்கு மக்கள் அந்

ஒதுக்கிய பணத்தை நீங்கள் பாவித்தீர்கள் என்பது மாபெரும் ஒரு ஒரு பிக்காளித்தனம் இதை சொல்லுவார்கள் பிக்காளித்தனம் அன்று பொய் சொல்லுவது என்பது வேறை ஒரு ஒரு இனத்தை ஏமாற்றுவது என்பது வேறை ஆனால் பொருளாதாரத்திலையும் கல்வியும் ஒரு காலத்திலே சிறந்து இயங்கிய தமிழில் விடுதலை இயக்கம் இருக்கின்ற போது நீங்கள் எங்கள் கழுத்தை நெரிக்கின்ற காலங்களில் கூட நாங்கள் பொறுமைய மேம்பாட்டுக் கழகம் வைத்து எங்களுடைய கழுத்தை நெறிக்கின்ற போது கூட நாங்கள் எங்களுடைய சுயாட்சியாக வாழ்ந்த ஒரு இனம் எங்களுடைய இனத்தை நீங்கள் திட்டமிட்ட ரீதியில் ரெண்டாயிரத்து ஒன்பதுக்கு பிறகு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் உட்பட அனைவரும் நான் நினைக்கிறேன் என்னுடைய வாய்களில் இருந்து The cat sat on the எங்களுடைய சக கட்சிகளையும் எங்களுடைய சக அரசியல் கட்சிகளையும் வசைபாடுகின்ற கடைசி வசனம் நான் உடைய இந்த நாட்களிலே பதினெண்டு நாட்கள் அவன் உணவும் நீரும் இல்லாமல் இருந்த இறந்ததற்காக நான் இன்று முடிவெடுத்துக் கொள்கிறேன் இன்றைய நாளில் இருந்து என்னுடைய தமிழ் சக கட்சிகள் பற்றிய எந்த வசனங்களையும் எந்த கருத்துக்களையும் சொல்ல போவதில்லை நான் அவரோடு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுகிறேன் காரணம் காலம் காலமாக முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருட போரிலே அழிந்த இனம் இப்போது உங்களை போன்ற ஒரு அரசாங்கம் பிச்சை போடுகின்ற என்ற ஒரு அடிப்படையில் போடுகின்ற பிச்சைகளை ஏமாந்து ஏமாறுகிறது முக்கியமான காரணம் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மையாகவே நான் இன்றைய தினம் நினைத்திருக்கிறேன் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் யாரையுமே நாம் வசைபாடுவதாக இல்லை அவர்களுடன் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பிரஷர் ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கும் போது எல்லாருக்கும் என்ன செய்திருக்கிறீர்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அண்மை தினங்களில் இன்றைய நான் பார்த்தேன் இலங்கையில் உள்ள சகல பல்கலைக்கழகங்களும் அபிவிருத்தி செய்யப்பட போவதாக கபிடன் முடிவு என்றே கறவிக்கப்பட்டிருக்கிறது விக்ரமராஜ் ஜூனிவெஸ் சம்பந்தமாக நான் சிங்கத்திலே போட்ட பதிவுகளுக்குள் ஒரு மாதத்துக்குள்ளே விடை வந்திருக்கதாவே ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய வடக்கு மாநிலத்தினுடைய அபிவிருத்தி முக்கியம் சில அல்லக்கைகள் சொல்வது போன்று நாங்கள் தேசியம் கதைத்து இனத்தை அழிப்பதற்கு தயாராக இல்லை தேசியம் எங்களுடைய உயிர்மீச்சு தீபன் எங்களுடைய உறவு எங்களுடைய எங்கள் எங்களுக்காக மரணித்துக்கொண்ட உறவு ஆகவே அவருக்காக இன்றைய தினத்தில் நான் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன் இனிமேறும் காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் நான் தமிழர் என்பதை நாங்கள் சிந்தித்து ஒரு ஒற்றுமையான பயணத்திலே நாங்கள் தமிழர் என்ற ஒரு ஒற்றுமை தனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் அதே நேரத்திலே இந்த சொல்லுகின்ற விடயங்களை தயவு செய்யுங்கள் ஒரு கல்லை பட்டு ஏமாத்தார்கள் ஏமாத்த வைத்திய ஏமாத்தாதீர்கள் இன்றைய தினம் மண்டதீவிலே மிகப்பெரிய ஆயுதங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது அதே கிரவுண்டிலே அங்கே நீங்கள் என்ன தோண்டி பாருங்கள் எங்களுடைய செம்மணி போன்று ஆயிரம் ஆயிரம் எலும்பு கூடுகள் வரும் மிக கவலையுடன் திலிபனண்ணாவினுடைய இந்த நாளை நினைவுகொண்டு என்னுடைய கர உரையை முடிக்கிறேன் நன்றி வணக்கம் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்